அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தீய சக்திகளோட நடமாட்டம் இருக்குது, எங்கள் வீட்டில் அடிக்கடி ஒரு துர் நிகழ்வுகளே நடந்துட்டு இருக்குது, எங் அதாவது வீட்டில் வந்து நிறைய சண்டைகள் வந்துகிட்டே இருக்குது, எனி டைம் யாராவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, சிக்காகிட்டே இருக்காங்க, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை, பணப்புழக்கம் இருந்தாலுமே கூட வீட்டில் வந்து மனிதர்கள் நம்ம வாழ்கிறவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்தாலே, அதாவது சில பேர் சொல்லுவாங்க, நான் வெளியில் இருக்க வரைக்கும் நல்லா ஆக்டிவாக இருப்பேன், நான் நிறைய அந்த வேலையை முடிச்சிடணும், இதை செஞ்சிடணும், நான் வீட்டில் போயிட்டு அதை க்ளீன் பண்ணணும் அப்படி நிறையா சொல்லுவேன். பட் நான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன் அப்படின்னா என்னால் ஒரு ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியல, அந்த வீட்டிலேயே எனக்கு ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு. வாடகை வீடு இருக்குது அப்படின்னா ஒரு சூழ்நிலை தான் அப்படின்னா கூட சில பேர் வந்து வீட்டை சேஞ்ச் பண்ணலாம். பட் சொந்த வீட்டிலேயே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா என்ன செய்ய முடியும்? வீட்டில் ஏதாவது தீய சக்திகளோட நடமாட்டம் இருக்கா, இல்லை யாராவது எதனா நமக்கு பிளாக் மேஜிக் செஞ்சிட்டாங்களா, செய்வினை பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏதாவது வேலை செஞ்சுருப்பாங்களா இப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கும். யார் கண்ணு பட்டதோ, எனக்கு என்ன ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான மனநிலை நிறைய பேர்த்துக்கு சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப லேசினஸாக வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா ரொம்ப லேசியாக எதுவுமே என்னால் வேலை செய்ய முடியாது, என்னால் அதை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டயர்டாவது இல்லை ஒரு லேசியாவது சோம்பேறித்தனம் கூட சொல்லலாம். வீட்டுக்குள்ளே போனால் அவங்களால அந்த ஒர்க்கை வந்து செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக சிறப்பாக வேலை செய்யும். இது என்ன அப்படின்னா, விநாயகர் பெருமானுக்கு அருகம்பில் மாலை சாத்துறாங்க இல்லையா, நீங்கள் உங்கள் கையாலேயே கூட விநாயகருக்கு அருகம்பில் மாலை வாங்கி கொடுங்க. ஆனால் அந்த பழைய மாலையை, விநாயகர் மேலே இருக்க மாலையை அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க. அடுத்த நாள் வந்து அதை போடும்போது அதை நீங்கள் கோவிலில் அர்ச்சகர்கிட்ட சொல்லி வச்சு நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் காய வச்சு உலர்த்தி காய வச்சு அதை பொடி பண்ணிக்கோங்க. அந்த பொடி பண்ணிவிட்டு அதே மாதிரி வீட்டில் நீங்கள் திங்கக்கிழமையானா விநாயகருக்கு அருகம்பில் மாலை சாத்தினா ரொம்ப விசேஷம். அந்த வீ வீட்டில் ச காய வைக்கிறதையும் வீட்டில் சாத்துறதையும் நீங்கள் எடுத்து காய வச்சுக்கோங்க. காய வச்சு பொடி செய்துட்டு இந்த நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தூபம் போடணும், சாம்பிராணி புகை காட்டணும். அதை தினம்தோறும் செஞ்சால் இன்னும் ரொம்ப நல்லது தான். செய்ய முடியாதவங்க வெள்ளி செவ்வாய் செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரம் அப்படின்னு செய்கிறப்போ நீங்கள் தினமும் இதை செய்யுங்க. தினமும் அந்த சாம்பிராணி புகை போடும் பொழுது இந்த அருகம்பில் மா பவுடரையும் சேர்த்து, அதாவது விநாயகருக்கு சாத்தப்பட்டது தான். நீங்கள் தனிப்பட்ட கடைகளில் கிடைக்கிற அருகம்பில்ல வாங்கிட்டு வந்து போட்டிங்க அப்படின்னா இவ்வளோ எஃபெக்ட் இருக்காது, இந்த பவர் வந்து உங்களுக்கு இருக்காது. விநாயகருக்கு சாத்தப்பட்டதை கொண்டு வந்து நீங்கள் பொடி செய்து வச்சு அதை வந்து சாம்பிராணி போடும் பொழுது அந்த பவுடரோட இந்த அருகம்புல் பவுடரையும் சேர்த்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதீத ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி புலம்புற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கனாலும் இந்த பதிவை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எங்கே அருகம்புல் மாலை பழையது விநாயகருக்கு சாத்தப்பட்டது கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். வேற ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.